எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது சில விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்துறது, அப்புறம் கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து செலவுகள்ங்க. எதிர்பார்க்காத செலவுகள், விரைய செலவுகள். அதே மாதிரி சில பேருக்கெலாம் சொல்லணுன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஏன்னா அந்த வயிறு சம்பந்தமான உடல் நல பிரச்சனைகளை தான் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். முன்கோபம் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கோபத்தில் எதையாவது பண்ணிடுறீங்க, எதையாவது பேசிடுறீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். ட்ராவலிங் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன அடிபடுறது, விபத்துகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களோட உடல் நலத்தில் எப்படி கவனம் செலுத்துகிறீங்களோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்குமே உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க.
நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அதுக்கு சாதகமாக அமையணும். அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள்னு சொல்லணும்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமாக ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, படிப்பு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம்லாம் சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களில் சில பேருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் மேஷமில் பிறந்திருக்கீங்க, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் தடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும், புரிஞ்சுதுங்களா? உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். பொருளாதாரம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. ஏன்னா பொருளாதாரம் அப்படின்றது முன்ன இருந்ததில் காட்டிலும் கொஞ்சமாவது முன்னேற்றம் அடையணும், அப்படி தான் இருக்குது இந்த மாதத்தில் கிரக நிலைகள்ன்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவுகளையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள்லாம் ஒன்றும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் போகணுன்னெலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும்.
அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர்லாம் அந்த வெளிநாடுகள்லையோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ வேறு ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுவுமே சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விவசாயம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்க உங்களுக்கு இந்த மாதத்தோட ஆரம்பம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சில நஷ்டங்கள் கஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க அப்படின்றவங்களாம் வந்து அகலக்கால் வச்சிடாதீங்க. எதுலேயும் எது பண்ணுறதா இருந்தாலும் அந்த தொழில் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாலும் உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் பார்த்துக்கோங்க. எதுலேயும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா அந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரக்தி அப்படின்றதையும் ஏற்படுத்த தான் செய்யும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அந்த முயற்சிகள் வந்து தோல்வி அடைகிற மாதிரி தோன்றது, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து ஏற்படத்தான் செய்யும். சில பேருக்கு தோல்வியும் அடையும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கிரகநிலைகள் இருக்குது. அதனால் மனசில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து அந்த ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கணும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடத்த விற்கிறது அப்படின்ற மாதிரி, இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு வேளை உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திருமணம் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடைகள் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் சுப நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையும் மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.